முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி பதினாறு. தலைப்பு கௌரவர்களின் படை, The Army of the Kauravas. Bhishma Parva section sixteen, Mahabharata in Tamil. இது பகவத்கீதா பருவம் நான்கு. இந்த பதிவின் சுருக்கம்: கௌரவப்படையின் தயாரிப்புகள் மற்றும் கௌரவ தரப்பில் பதினோரு பிரிவுகளில் நின்றவர்கள் குறித்து திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் விவரிப்பது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி பதினாறு, கௌரவர்களின் படை. இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், இரவு கடந்ததும் அணிவகுப்பீர் அணிவகுப்பீர் என்று மன்னர்கள் அனைவரும் எழுப்பிய குரலொலி பெரிதாக இருந்தது. சங்கொலிகள் மற்றும் சிங்க கர்ஜனையை ஒத்திருந்த தந்துபி ஒலிகளோடும், ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, குதிரைகளின் கனைப்புலிகள், தேர்ச்சக்கரங்களின் சடசடப்புலிகள், ஆரவாரம் மிக்க யானைகள் மற்றும் வீரர்களின் கூக்குரல்களோடும் கைகொட்டல் ஒலிகளோடும் போராளிகளின் முழக்கங்களோடும் எழுந்த ஆரவாரம் அங்கும் இங்கும் பெரிதாக இருந்தது. குருக்கள் மற்றும் பாண்டவர்களின் பெரும் படைகள் சூரிய உதயத்தில் எழுந்து தங்கள் தயாரிப்புகள் அனைத்தையும் நிறைவு செய்தனர். பிறகு சூரியன் எழுந்ததும் உமது மகன்கள் மற்றும் பாண்டவர்கள் ஆகிய இருதரப்பிலும் தாக்குதலுக்கும் தற்காப்புக்கும் உரிய கடும் ஆயுதங்களும் கவசங்களும் இருதரப்பின் பெரிய மற்றும் அற்புதமான படைகளும் முழுமையாக காட்சியளித்தன. தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட யானைகளும் தேர்களும் மின்னலுடன் கலந்த மேகங்களைப் போல அங்கே காட்சியளித்தன. அபரிமிதமாக நின்று கொண்டிருந்த தேர் படையணிகள் நகரங்களைப் போல தோற்றமளித்தன. அங்கே இருந்த உமது தந்தை, உமது பெரியப்பா பீஷ்மர் முழு நிலவைப் போல ஒளி வீசிக் கொண்டிருந்தார். விற்கள், வாள்கள், ரிஷ்டிகள், அதாவது இருபுற கூர்கொண்ட கத்திகள், கதாயுதங்கள், ஈட்டிகள், வேல்கள் மற்றும் பல்வேறு வகைகளிலான பிரகாசமிக்க ஆயுதங்களை தரித்தபடி படை வீரர்கள் தங்களுக்கு உரிய அணிகளில் தங்கள் நிலைகளை ஏற்றனர். கௌரவர்களாகிய நமக்கும் எதிரிக்கும் சொந்தமான பிரகாசம் மிக்க கொடிமரங்கள் பல்வேறு வடிவங்களிலும் ஆயிரக்கணக்கிலும் இருந்தன.
தங்கத்தால் செய்யப்பட்டு ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டு நெருப்பை போல சுடர்விட்டுக் கொண்டிருந்த அந்த பெரும் பிரகாசம் கொண்ட ஆயிரக்கணக்கான கொடிகள் போருக்காக காத்திருக்கும் வீர போராளிகள் கவசம் தரித்துக் கொண்டு கொடி கம்பங்களை பார்த்து கொண்டிருப்பதைப் போல அழகாக இருந்தன. காளைகளை போன்ற நீண்ட கண்களை கொண்ட மனிதர்களில் முதன்மையானோர் பலர் அம்பரா தூணிகளுடனும் தோலுரை கவசங்கள் கொண்ட கைகளுடனும் தங்கள் பிரகாசம் மிக்க ஆயுதங்களை உயர்த்தியபடி தங்கள் படைப்பிரிவின் தலைமையில் நின்று கொண்டிருந்தனர். சுபலனின் மகன் சகுனி, சல்லியன், ஜெயத்ரதன், விந்தன் மற்றும் அனுவிந்தன் என்ற அவந்தியின் இளவரசர்கள் இருவர், கேகயச் சகோதரர்கள், கம்போஜர்களின் ஆட்சியாளன் சுதக்ஷிணன், கலிங்கர்களின் ஆட்சியாளன் சுருதாயுதன், மன்னன் ஜெயத்சேனன், கோசலர்களின் ஆட்சியாளன் பிருகத்பலன், சத்வகுலத்து கிருதவர்மன் ஆகிய மனிதர்களில் புலிகளும் அந்தணர்களுக்கு அபரிமிதமான தானங்களை அளித்து வேள்விகளை செய்தவர்களுமான இந்த பத்து பேரும் பத்து அணிகளைச் சேர்ந்தவர்களும் கதாயுதங்களைப் போன்று தோற்றமளித்த கரங்களுடனும் பெரும் துணிவுடனும் ஆளுக்கொரு அக்ஷௌஹினி துருப்புகளின் தலைமையில் நின்றார்கள். இவர்களும் இன்னும் பல மன்னர்கள் மற்றும் இளவரசர்களும் கொள்கைகளை அறிந்த வலிமை மிக்க தேர் வீரர்களும் துரியோதனனின் உத்தரவுக்கு பணிந்து கவசம் தரித்தபடி தங்கள் தங்களுக்குரிய படைப்பிரிவுகளில் நின்றார்கள். கருப்பு மான்தோல் உடுத்தியவர்களும் பெரும் பலமுடையவர்களும் போரில் சாதித்தவர்களுமான அவர்கள் அனைவரும் துரியோதனனின் நிமித்தமாக திறன்மிக்க பத்து அக்ஷோஹினிகளின் தலைமையில் நின்று உத்தரவிட்டபடியே பிரம்மனின் உலகத்தை அடைவதற்கு மகிழ்ச்சியாக தயாரானார்கள். தார்தராஷ்டிர துருப்புகளை உள்ளடக்கிய கௌரவர்களின் பதினோராவது பெரும் படைப்பிரிவானது அந்த முழு படைக்கும் முன்னணியில் நின்றது. அந்த படைப்பிரிவின் முன்னணியிலேயே சந்தனுவின் மகன் பீஷ்மர் நின்றார். தனது வெள்ளை தலைப்பாகை, வெண்குடை, வெண்கவசம் ஆகியவற்றை தரித்திருந்த பீஷ்மர் தவறாத ஆற்றலுடன் உதிக்கும் சந்திரனை போல இருப்பதை நாங்கள் கண்டோம். தங்கள் தங்க பனைமரம் பொறித்த கொடியுடன் வெள்ளியாலான தேரில் வீற்றிருந்த அந்த வீரர் பீஷ்மரை குருக்களும், அதாவது கௌரவர்களும் பாண்டவர்களும் வெண்மையான மேகங்களால் சூழப்பட்ட சந்திரனைப் போல கண்டார்கள். திருஷ்டத்யும்னன் தலைமையில் நின்ற சிறுஞ்செயர்களுக்கு மத்தியில் உள்ள பெரும் வில்லாளிகள் பீஷ்மரை கண்டு வலிமை மிக்க சிங்கம் ஒன்று கொட்டாவி விடுவதை காணும் சிறு விலங்குகளைப் போல தெரிந்தார்கள்.
உண்மையில் திருஷ்டத்யும்னன் தலைமையில் இருந்த போராளிகள் அனைவரும் அச்சத்தால் தொடர்ந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, இவையே உமது படையின் அற்புதமான பதினோரு பிரிவுகளாகும். அப்படியே பாண்டவர்களின் ஏழு பிரிவுகளும் மனிதர்களில் முதன்மையானோராலேயே பாதுகாக்கப்பட்டது. உண்மையில் ஒன்றை ஒன்று நோக்கிக் கொண்டிருந்த அந்த படைகள் இரண்டும் பெரும் முதலைகள் நிறைந்தவையும் கடுமையான மகரங்களால் கலங்கடிக்கப்பட்டவையுமான யுக முடிவின் இரு கடல்களைப் போல தெரிந்தன. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, இதற்கு முன் எப்போதும் இதுபோன்ற இந்த கௌரவர்களுடையதை போன்ற இரு படைகள் மோதியதை நாம் கண்டதோ கேட்டதோ இல்லை என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி பதினாறு கௌரவர்களின் படை இப்பதிவு நிறைவுற்றது.